நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற கட்டிங் மிஷினை வச்சு கட் பண்ணும் போது கரெக்டாக நேராக வச்சு கட் பண்ணுறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதே டைம் ரொம்ப நேரம் தூக்கிட்டே இருக்க முடியாது, கையெல்லாம் வலிக்கும். அதுக்காகவே ஒரு மிஷின் இருக்குது, அதுதான் கட் ஆஃப் மிஷினு. அதோட விலை ரொம்பவே அதிகம். அதனால இந்த மிஷினை இந்த மாதிரி மாற்றுறதுக்கு அதுக்குன்னு ஒரு தனியாக ஒரு டூல் இருக்குது. இதுதான் அது. சும்மா சொல்லக்கூடாது, குவாலிட்டிலாம் நல்லா ஸ்ட்ராங்காகவே தான் இருக்குது. இப்போ எல்லாத்தையும் நம்ம அசம்பிள் பண்ணிடுவோம். இது எல்லாமே மாட்டியாச்சு. இப்போ நம்ம மிஷினை மாட்டணும். மிஷினை மாட்டும் போது தான் பார்த்தோம், இந்த போல்டு வந்து வேக மாதிரி இருக்குது. ஒவ்வொரு மிஷினுக்கு ஒவ்வொரு மாதிரி போல்டு இருக்கும். இது வந்து நம்ம யூஸ் பண்ண முடியாது. அதனால நம்ம வேக போல்ட்டை எடுத்து போட்டுருவோம். நாங்கள் ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டோம். இந்த பிளேட்டு வந்து இப்படி உள்ளே வரக்கூடாது, வெளியில் வரணும். அப்போ தான் ஈஸியாக மாட்ட முடியுது. அவ்வளோதான், எல்லாம் முடிஞ்சுச்சு. லாஸ்ட்டாக அந்த பிளேடு வந்து கரெக்டாக 90 டிகிரியில் இருக்க மாதிரி நம்ம செட் பண்ணணும். அதுக்கு நம்ம இப்படி அமுக்கி வச்சுட்டு இது வந்து 90 டிகிரி இருக்க பிளேட்டு கரெக்டாக இங்கனக்குள்ளே வச்சுட்டு நம்ம இந்த போல்டை வந்து அட்ஜஸ்ட் பண்ணணும். பிடிச்சிக்கடா. லாஸ்ட்டாக ஒரு கார்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து இந்த நீளமான கம்பியை வந்து இந்த ஓட்டையில் மாட்டிட்டு நம்ம வந்து இதை இப்படி உள்ளே மாட்டிக்கணும். இப்போ அவ்வளோதான், எல்லாம் முடிஞ்சுச்சு. நம்ம லாஸ்ட்டாக இதை மட்டும் மாட்டிக்குவோம். எப்படி கட் பண்ணுதுன்னு கட் பண்ணி பார்ப்போம். நல்லா நீட்டாகவே கட் பண்ணி வச்சு நம்ம அலைன்மெண்ட் மட்டும் கரெக்டாக கொடுத்தோம்னா நல்லா பர்ஃபெக்டாகவே கட் பண்ணிடலாம்.